நீங்கள் ஆர்ம்டு ஃபோர்ஸாக இருக்கட்டும் இல்லை டிஃபென்ஸ் செக்டராக இருக்கட்டும், நிறைய பேர் இந்த ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அது என்ன ஸ்ட்ரகிள்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நான் உங்கள் எஸ்ஐ கணேஷ். இந்த மாதிரி ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் இருக்கிற real time struggle and basic நாலேஜுக்காக என்ன ஃபாலோ பண்ணுங்கள். பல போராட்டங்கள் பல ஸ்ட்ரகிளை தாண்டி எலெக்ஷன் டியூட்டி மத்தியிலையும் ஷார்ட்டேஜ் ஆஃப் டியூட்டியாக இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு லீவ் வாங்கிட்டு வந்தா எங்கடா இங்கேருந்த கிணத்தை காணுங்கிற மாதிரி எங்கடா போச்சு என் லீவுங்கிறதுங்க இருக்குங்க. ஆமாம், என்னோட கேஸில் பார்த்தீங்கன்னா நான் இஎல் 20 நாள் வந்தேன். Which is எனக்கு மொத்தமாக ஒரு 23 நாள் கிடச்சிது. ட்ராவல்லையே எனக்கு அரௌண்டு வர்றதுக்கு ஒரு 2 நாள் போயிட்டு ஓகேவா. வந்து ஃபஸ்ட் வீக்கில் நான் வந்தப்போ இன்னும் நிறையா லீவ் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகே, நம்ம 20 நாள் வந்திருக்கிறோம், நமக்கு இன்னும் அரௌண்ட் 2 வாரம் ஃபுல்லாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட் வீக்கு போக போக என்ன ஆச்சுன்னா செகண்ட் வீக் வந்தது. செகண்ட் வீக்லேயும் ஓகே மனசை தேத்திக்கிறேன். நான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஏன் சொல்கிறேன்னா இது எனக்கு மட்டுமே இல்லை, என்ன மாதிரி இந்த மாதிரி லீவ் வர நிறைய பேருக்கு இருக்கிறோம். அப்புறம் நீங்கள் தேர்ட் வீக்கை பற்றி சொல்லவே வேணாங்க. தேர்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேவை நீங்கள் கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி உங்கள் வீக்கே முடிஞ்சிருங்க. அப்புறம் உங்களுக்கு 2 நாள் ட்ராவல் பண்ணி நீங்கள் உங்களோட டெஸ்டினேஷன் போய் ரிப்போர்ட் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்னோட 3 வார லீவு எப்படி போச்சு எங்கே போச்சுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே இருந்ததில் தான் லீவுக்கு வந்துட்டு திருப்பி போகவே கஷ்டமாக இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட புலம்புனா, ஏன்டா உனக்கு வேலை கிடச்சதே பெருசு, இங்கெல்லாம் எவ்வளோ பேர் வேலை கிடைக்காம எப்படி கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, நீ என்னடானா லீவுக்கு வந்துட்டு வேலைக்கு திருப்பி போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்ற டியூட்டிக்கு. இப்போ எனக்கெல்லாம் இன்கேஸ் இந்த வேலை கிடச்சிருந்தா நான் வந்து லீவே எனக்கு கொடுக்கலனாலும் நான் அவ்வளோ சந்தோஷமாக வேலை பார்ப்பேன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் சொன்னாங்க எனக்குமே. ஆனால் நானும் அப்படி தாங்க சொன்னேன். வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளோட என்ன மோட்டிவாக இருக்கும்னா நமக்கு வேலை கிடச்சா போதுங்கிறது தான் இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் உள்ளே போயிட்டீங்க, அதுவும் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மாதிரி டிஃபென்ஸ் மாதிரி ஒரு செக்டருக்குள்ளே போகும்போது தான் உங்களுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணும்போது தான் தெரியும். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் இருக்காதான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, அதுக்கப்புறம் பழகிரும். நீங்கள் முன்னாடி ஜாயின் பண்ணவங்கலாம் பார்த்தீங்கன்னா இயர் ஒரு வருஷத்துக்கு கூட ஒரு லீவ் கூட கட் பண்ணாமல் இருந்தவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அண்ட் இப்போ வரைக்கும் இப்போ ஜூன் முடிய போது இப்போ வரைக்கும் கூட ஒரு லீவ் கூட 6 மாதமாக வீட்டுக்கே போகாதவங்களும் இருக்கிறாங்க. So sure, but suffering is optional. நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக லீவ் இல்லைன்னு கஷ்டமாக இருக்கும், ஸ்ட்ரகிள் இருக்கும். ஆனால் நீங்கள் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி சஃபரிங் ஆகிறீங்களா இல்லை சந்தோஷமாக இருக்கிறீங்களாங்கிறது வந்து உங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு வரீங்கன்னா உங்களுக்கு உங்கள் லைஃப் ஸ்டைலே இப்படி தான் இருக்கும். அவ்வளோ சாதாரணமான வேலை இல்லைங்க. ஒரு நாளாக இருந்த பட்டி, என்னோட ட்ரைனிங்கில் இருந்த பட்டி, அவனால் ஒரு 1 மந்த் ட்ரைனிங்லேயே அவனால் இந்த சில சில விஷயத்தினாலையும் அவனை வீட்டை பிரிஞ்சு இருக்கிற முடியலங்கிற காரணத்தினாலையும் அவன் வந்து வேணான்ட்டு ரிசைன் பண்ணியே போயிட்டான். இந்த அண்ட் உங்கள் லைஃப் ஸ்டைல் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் டோட்டலாக கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஓவர் ஆகும். அது உங்களுக்கு இப்போ புரியாது. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் உள்ளே வந்ததும் ஒரு 1 இயர் 2 இயர் ஆனதுக்கப்புறம் உங்களே நிறைய சேஞ்சஸ் நீங்களே பார்க்க முடியும் உங்களுக்கு. இது நீங்கள் வேறு எந்த வேலைக்கு போனாலுமே நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வர சேஞ்சஸ் தான் நீங்கள் அடாப்ட் பண்ணிப்பீங்க ஆட்டோமேட்டிக்காக. உங்களே தெரியாமல் நீங்கள் அடாப்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனாகவும் இருக்கும். நீங்கள் அதை மாதிரி அடாப்ட் பண்ணிட்டு லைஃப் போகிற மாதிரி ஒரு வேலை தான் இந்த ஆர்ம்டு ஃபோர்ஸஸ். ஸோ இந்த மாதிரி இனி நிறையா ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் பற்றி பேசிக் நாலேஜ் அண்ட் நான் சொல்கிற இந்த ரியல் டைம் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா நீங்கள் பிளைண்டாக வராதிங்க. என்ன ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து வர்றீங்கன்னா அதில் என்ன நிறைகள் இருக்குது, என்ன குறைகள் இருக்குன்னு ஃபஸ்ட்டே அனலைசிஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு எப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இப்போ எனக்கு ஒரு 2 2 3 ஆப்ஷன்ஸ் இருந்தது நான் அந்த வேலைக்கு வர முன்னாடி. ஆனால் நான் எனக்கு சில ரியல் டைமில் இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸ் பற்றி தெரியாமல் ஓகே ஃபஸ்ட்டு கிளிக் ஆகிட்டு ஃபஸ்ட் அட்டம்ப்ட் கிளியர் பண்ணிட்டோம், நம்ம இதை லெத்தர்ஜிக்காக எஸ் ஆப்வியஸ்லி நல்ல போஸ்டிங் எஸ்ஐங்கிறது இந்த மாதிரி நம்ம வேணான்னு விட்டுறக்கூடாது, நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம இருக்கிறாங்கன்ட்டு நான் வந்துட்டேன் ஃபஸ்ட்டு. ஆனால் நிறைய பேர் கையில் ஆப்ஷன் வச்சுட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க, ஓகே நான் சிஆர்பிஎஃப் போகலாமா, சிஎஸ்எஃப் போகலாமா, இல்லை நான் குரூப் 4 கிளியர் பண்ணிட்டேன் இதுக்கு போகலாமா, இல்லை நான் இதுக்கு போகலாமான்னு ஆப்ஷன் வச்சுட்டு இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுறதுக்காண்டி தான் நான் இந்த நிறை குறைகளெல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் பற்றி. இந்த மாதிரி ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், ஆர்ம்டு ஃபோர்ஸஸோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை இது மாதிரி அப்கமிங் வீடியோஸில் நிறையா சொல்கிறேன். Stay tuned for next video. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.